ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதனால் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, தனுசு ராசி இதுலயுமே ரொம்ப நாகரிகமான குணம் தனுசு ராசி அன்பர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே சரி, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எப்போதுமே தனுசு ராசி குடும்பத்து மேல எப்போதுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசிட்டு அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி தனுசு ராசி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்குங்க. எல்லா விஷயத்திலையும் யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. மற்ற விஷயத்துல யோசிக்காம எந்த விஷயத்தையும் இறங்க மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த தனுசு ராசி இருக்கு. இவங்ககிட்ட எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலை பார்த்தாலும் அதை டக்குன்னு அதை கேட்ச் பண்ணிக்கக்கூடிய குணம் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். குடும்பத்தை தந்தை தாயுடைய பேரை இவங்க எடுப்பாங்க. எப்போதுமே தனுசு ராசி பூர்வீகத்தை விட்டு விலகி இருப்பாங்க. வெளிநாடு வெளியெல்லாம் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும். நாலு பேருக்கு ஒரு ஒரு கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியான இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க தான்.
என்ன கொஞ்சம் பக்தி எதுலையுமே ஒரு அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி, ஒரு வேலையை விரும்பி செய்வாங்க, விரும்பாம ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. எப்போதுமே தனுசு ராசியோட குணம் அது பெசலே தான். சும்மா போனோம் கடமைக்கு அந்த வேலையை பார்த்தோம் அப்படிங்கிறது என்ன இருக்காது. அதை கரெக்டா அந்த வேலையை கற்பனை பண்ணி கரெக்டா அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி தனுசு ராசிகிட்ட இருக்கும். ஒரு திறமையாற்றல் இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை திறமை பயங்கரமா திறமை இருக்கும். இவங்க திறமையை வெளியில காட்டிட்டாவே எப்போதுமே இவங்க வெற்றியாளர்கள் தெரியுங்களா? திறமையை வெளியில காட்டிட்டா எப்போதுமே இவங்க வெற்றியாளர்கள் தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப கொடுக்க போறாரு, அதை எடுத்துக்கங்க. சனி பகவான் நல்லா கொடுப்பார், பயப்படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு எதுவுமே நல்ல பலன் இருக்கும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை குரு ஆறாம் இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தாரு. நான் இங்க கெட்ட பலன் சொல்ல வரல, இருந்தாலும் குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு ஒரு சில தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும் இந்த ஒரு வருஷமா. ஏன்னா சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல உயர் பதவிக்கு போயிருப்பாங்க, சில பேர் வேலை உத்தியோகத்துல கலகத்தை பார்த்திருப்பாங்க, எதிரியை பார்த்திருப்பாங்க, கடனை பார்த்திருப்பாங்க, பொருளாதார வளர்ச்சி தடை இருந்திருக்கும், உங்க பேச்சாளர் பிரச்சனை வந்திருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும், கூட்டு தொழில பிரச்சனை வந்திருக்கும், படிப்புகள் ஒரு மந்தமா இருக்கும். இது மாதிரி பாருங்க, கணவன் மனைவி சார்ந்த விஷயம், திருமணத்தை தடை இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தனுசு ராசியை பொறுத்த ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தவங்க தனுசு ராசிக்காரங்க. இவங்க அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, எடை பிரச்சனை, பூமி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பார்த்தாங்க. அவ்வளவு விஷயம். யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ தனுசு ராசிக்காரங்க பாருங்க. மேக்சிமம் நான் சொல்றது போன வருஷத்துல இருந்து ஒரு நாலு மாசம் எடுத்துக்கோங்க, ரொம்ப தடையை சந்திச்சிட்டாங்க. கடைசி நான் கடைசி காலகட்டத்துல நாலு மாசம் ஒரு நல்ல பலன் பார்க்கல. வருமான இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, அவ்வளவுதான். வருமானம் சொல்லிக்கிறாப்புல இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, நிறைய தடையில சந்திச்சிட்டாங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தாமதமானுச்சு. எந்த ஒரு வேலையிலுமே சரியான ஒரு அனுகூலம் இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. இது மேற்கொண்டு தொடருமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தொடரக்கூடிய அமைப்பு கிடையாது. இனிமே நாலாம் இடத்துக்கு சனி போறா, நீங்க பயப்படாதீங்க. குருவுடைய வீட்டுக்கு தான் சனி பகவான் போறாங்க. அதனால அந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு பாதிக்காது. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர படம் கிடையாது. உங்க உங்க சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. இருந்தாலும் குரு பெயர்ச்சி இந்த வருஷத்துல வர்றதுனால மே மாசத்துக்கு அப்புறம் குரு உங்க ராசியை பாக்குறதுனால உங்களுக்கு நீங்க தப்பிச்சிருவீங்க. அதனால அர்த்தாஷ்டம சனி எக்காரத்தை கொண்டு உங்களுக்கு பாதிக்காது. எல்லாருமே பயமுறுத்துவாங்க, அதை அர்த்தாஷ்டம சனி தான் தனுசு ராசியை போய் கெடுக்கும்பாங்க. என்னை பொறுத்தவரை நல்லது மட்டும் தான் செய்யும், கெடுக்காது. ஏன்னா அவருடைய வீட்டுல இருக்கும்போது அங்கே எப்படி கெடுக்க முடியும்? குரு தான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப பார்க்கும்போது அப்புறம் எங்கேயும் இங்க கெட்ட பலன் வரும்? வரவே வராது.
குரு பார்த்தால் கோடி நன்மை எதுக்கு பழமொழி வச்சாங்க? அதனால இதுக்கு முன்னாடி பண்ண தடைகள் எல்லாமே இப்ப நீங்க நிவர்த்தி பண்ணக்கூடிய நேரம் வருது. ஏன்னா அந்த சனி இது சனி பெயர்ச்சியை பத்தி பேசணும், நிறைய பேர் ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. நல்லா பாருங்க, உங்க விதிஜாதத்துல இப்ப சனி புத்தி வருதா, லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா வரா கெட்ட வரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனா தனுசு ராசியை பார்க்கலாம். நான் ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறேன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க இதுலயுமே யாருமே கர்ம இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அதுதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை வச்சாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்க முடியும், வழிபாடுகள் முறையுமாக குறைக்க முறையும். இப்ப பாருங்க, இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை தான் கொடுக்கும். மெயினா படிப்பு கல்வியில சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். சனி பயிற்சிங்கிறது படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். கல்வியில நல்லா ஜெயிக்கக்கூடிய டைம் வருது, நல்ல ஒரு மாற்றத்தை படிப்பு கல்வியில டாப்பா கொடுக்கும். கல்வியில எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி நிறைய நல்ல பேர் வாங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசியா இருப்பாங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் தனுசு ராசி இருப்பாங்க. படிப்பு கல்வியில நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி வந்துடும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், யார் ஜாதக லக்னத்தோட சூரிய தொடர்புக்கு இப்ப அரசாங்க வேலைன்னா மாணவ மாணவிகள்லாம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வேலையில பிரச்சனை இல்லை, அதான் ஒண்ணும். நிறைய பேர் வேலை கிடைக்காம தடுமாறுச்சுல, வேலையில கடனா பகையா எதிரியா நோயா பிரச்சனையா இருந்துச்சுல, அந்த வேலை பிரச்சனை இருக்காது. வேலை நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இந்த குருவுடைய பார்வையினாலும் இந்த சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துல மூணாம் பார்வை சிறப்பு பார்வை படுவதாலும் அங்கே வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி இந்த தனுசு ராசி இருக்குது. இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி பார்த்துக்கணும். அவர் மூணாம் பார்வை சூப்பர் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல கலகம் இருக்காது, நோய் தாக்கங்கள் இருக்காது. எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் கடன் லோன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் சார்ந்த மாமன் உறவு, லோன் சார்ந்த விஷயம், இது எல்லாமே கிடைக்கும், ஒண்ணு கிடைக்கும். ஒரு பேங்க்ல போய் கேட்கறீங்க, தொழிலுக்காண்டி உத்தியோகம் கேட்கறீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஒரு இடத்த விற்கிறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்னா மெயினா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை தாங்க ஒரு முடிவுக்கு வரும். இப்ப அரசாங்கம் சம்பந்தமா உங்க பக்கம் ரிசல்ட் எழுதி கொடுத்துருவாங்க, உங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு. அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்குது, அதிகமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அதாவது வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா இல்லாம க தனுசு ராசிக்கார இருக்க மாட்டீங்க. வீடா, உங்களுடைய உடம்பா, உங்களுடைய அம்மாவுடைய உடம்பா, இல்ல இடத்து பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, இல்ல உங்களுடைய உடம்பு பிரச்சனை இருந்துச்சா இல்லையா, ஏதாச்சும் கேட்டு பாருங்க தனுசு ராசிக்காரங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் வருது. சனி பயிற்சியாலும் இந்த குரு பயிற்சியாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
வீடு, இடம், பூமி, பொருளாதார வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க பயப்படாம இறங்குங்க, உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழிலை சாதிக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. தொழிலை எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில மிகப்பெரிய வெற்றி வரும், லாபங்கள் வரும். தொழில பார்ப்பீங்க. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஜாத தசாபதியை பொறுத்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் இருக்கு பாத்துங்க. திருமண பேச்சு கண்டிப்பா பேசுறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருதுரிக்கும் இந்த காலகட்டத்துல பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு தாமதம் வந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வியில நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அரசாங்க வேலைக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் தனுசு ராசியை பொறுத்தவரை கிடைச்சே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குது. நீங்க தைரியமா பயணிங்க, நல்ல ஒரு வெற்றி வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தையோட ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பெருங்கொண்ட பண சமஸ்யம் ஏதாவது கொடுத்துருக்கேன், அந்த பணத்தை நான் வாங்குவானா வாங்க மாட்டேனா, கடனா கொடுத்துப்பட்டேன் மாட்டிக்கிட்டேன், நண்பர்களெல்லாம் மாட்டிக்கிட்டேன், சிக்கல் ஒரு க ஒரு கலகம் வந்துருச்சு, பிரச்சனை வந்து சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படாதீங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபருக்கு மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணுங்க. குருவுடைய பார்வை பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்து அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கும் பார்த்துக்கோங்க. வருமானம், லாபம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு இல்ல. டைமிங் பக்காவா இருக்கு. எப்படி இருக்கு? டைமிங் பக்காவா இருக்கு. கமிஷன் வியாபாரம், டீச்சிங் லைனு பாருங்க சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைனு, நகை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப சேமிப்பு அதிகமா இருக்கும் பாத்துக்கோங்க. எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வியா இருக்கணும், எல்லாம் ஒரு மாற்றம் இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய பாருங்க, சூப்பரா அழகான ஒரு யோகத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூணாம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த விஷயத்தையும் டக்குன்னு அதை புரிஞ்சக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இயற்கையான ஞானம் சொல்லுவாங்களே, இந்த அறிவு உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி, எந்த வேலையுமே டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. ரொம்ப கொஞ்சம் தனிமை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா மைண்ட் ஷார்பா உள்ள மைண்டு இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி சூப்பரா இருக்கும். சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா நடக்குது.
ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒரு உயர்ந்த இடத்துக்கு, அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல மாற்றம், தொழில நல்ல லாபங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது பாருங்க. இந்த காலகட்டத்துல மூணாம் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி நல்ல ஒரு வாழ்க்கையை அழகா அமைச்சு கொடுத்துரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல எல்லாமே செட்டில் தான். அந்த நேரத்துல நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நிறைய கலகம், பிரச்சனை, போட்டி, போராட்டம் அந்த சினிமே இருக்காது. நல்ல ஒரு வேலை உத்தியோகம், நல்ல ஒரு அனுகூலமான அமைப்பு, லாபங்கள், வருமானங்கள், பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்த விஷயம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள், எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு விஷயத்திலையும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம். மெயினா கமிஷன் வியாபாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, அடுத்து உணவு சார்ந்த துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அது சார்ந்த விஷயம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கூடிய நபர்கள், ஆஹ் அதாவது இந்த பேக்கரி சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜவுளி ஸ்டோர் வச்சு பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வேலை உத்தியோகம், தொழில் லாபம் எல்லாமே நல்லா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. நான் உத்திராடங்கிறது சூரியனோட நட்சத்திரங்க, எதுலையுமே பயப்பட மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே நீ போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க ஃபீல்டு, அரசு மூல அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரும். அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா கிடைச்சிடும். மெயினா பாருங்க கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங், பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி, அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.